இந்தியா மீது 25% இறக்குமதி விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா கிண்டலா ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. இன்னும் வருங்காலத்துல வந்து பாகிஸ்தான் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களிடையே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில தன்னோட நண்பர் தான் ட்ரம்ப், இந்தியாவும் அமெரிக்காவும் பாத்தீங்கன்னா நட்பு நாடுகள் அப்படின்னு எங்க போனாலும் சொல்லிக்கிட்டு இருக்க பிரதமர் மோடி இது சம்பந்தமா இதுவரைக்கும் வாய் திறக்காததான் பலருக்கும் பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த பகல்கம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த நடவடிக்கையில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து சரமாரியா தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் முகாம்களை அழிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திடீர்னு வந்து வார் வந்து நின்றுச்சு. இந்த போர் நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் நான் தான். நான் வந்து கூப்பிட்டு பாகிஸ்தானையும் இந்தியாவும் கூப்பிட்டு போர் எதுவுமே செய்யாதீங்க, போர் செஞ்சீங்கன்னா இனிமேலும் போரை தொடர்ந்தால் நான் வந்து உங்க மேல வந்து பொருளாதார தடை விதிப்பேன் அப்படின்னு நான் மிரட்டுனதுனாலதான் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிப்பாட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொன்னாரு. ஆனா வந்து அது வந்து மத்திய அரசு சார்பில் அது தொடர்பா எந்த விளக்கத்தையுமே சரியாவே கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இது அதை தொடர்ந்து என்னன்னா பிரதமர் மோடி இல்லாம மற்ற அமைச்சர்கள், இந்த உள்துறை அமைச்சர், செயலாளர்கள் இவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இந்தியா தானாகத்தான் முன் வந்து போரை நிறுத்துச்சு, யாரோட அழுத்தம் காரணமாகவும் போர் இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா பிரதமர் மோடியோ இல்ல முக்கிய அமைச்சர்கள் யாருமே இது தொடர்பாக எந்த விளக்கத்தையுமே கொடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ட்ரம்ப் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இதே வார்த்தைகளை தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிட்டே இருந்தார். இதுல சரி, அதாவது அமெரிக்காவில் நடந்த நிகழ்வுகள்லையும் சரி, வெளிநாடுகள்ல அந்த மீட்டிங் நடந்த இதுலையும் சரி, ட்ரம்ப் வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை நான் தான் நிப்பாட்டினேன், நான் மிரட்டினாலதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்தினாங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து சொன்னாங்க. இந்த விவகாரம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலையும் பாத்தீங்கன்னா பயங்கரமா எதிரொலிக்குது. கடந்த சில நாட்களா வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துருக்கு. இந்த கூட்டத்தொடர்ல Rahul gandhi யே வந்து ஒரு இதை சொல்லிட்டாரு. ட்ரம்ப் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 27 இடத்துல இந்த மாதிரி வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிப்பாட்டினேன், நான் மிரட்டினாலதான் வந்து போரை நிப்பாட்டினாங்க அப்படின்னு 27 முறை வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம பிரதமர் மோடி அது சம்பந்தமா இதுவரைக்கும் ஒரு முறை கூட வாய் திறந்து உண்மையை இது சொல்லல. நீங்க அவ்வளவு தைரியமான ஆளா இருந்தீங்க, நீங்க வந்து இந்திரா காந்தி கிட்ட இருக்கிற ஒரு 50% தைரியத்துல, இந்திரா காந்திக்கு இருந்த தைரியத்துல ஒரு 50% இருந்தா கூட நீங்க வந்து சொல்ல வந்துட்டேன், ட்ரம்ப் வந்து பொய் சொல்றாரு, அமெரிக்கா வந்து பொய் சொல்லுது, இந்தியா தானாதான் முன் வந்து போரை நிறுத்துச்சுன்னு சொல்ல முடியாது தானே. ட்ரம்புங்கிற ஒரு பேச்சை பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு பிரதமர் மோடி பயப்படுறாரு, சீனாங்கிற பேரை சொல்றதுக்கு பிரதமர் மோடி பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சரமாரியா என்ன பண்றாரு Rahul gandhi நாடாளுமன்றத்துல தாக்குனாரு. அப்பவும் பாத்தீங்கன்னா மத்திய பாஜக சார்புல வந்து யாருமே சரியான விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாமே நாடாளுமன்றத்துல ரெக்கார்டரா நடந்த ஒரு விஷயம். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு இது இருக்கு, டெட்லைன் இருக்குது. அதாவது இந்தியா அமெரிக்கா இடையிலான இந்த வரி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வரியை வந்து இறுதி செய்வதற்கான கால கெடு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 2 வரை ஏற்கனவே இருக்குது. ஆனா இந்த காலக்கெடு நடந்து முடிகிறதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா ஒரு 25% வரியை வந்து இந்திய பொருட்கள் மீது விதிக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கூட வந்து உறவு வச்சது ஒரு காரணம், அது மட்டும் இல்லாம ஈரான் வந்து கச்சா எண்ணெய் வாங்குறது காரணம், இப்படிப்பட்ட காரணங்கள் பல காரணங்களை சொல்லிதான் ட்ரம்ப் வந்து இந்தியா மீது ஒரு பொருளாதார ஒரு அழுத்தத்தை வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவை சேர்ந்த 8 நிறுவனங்கள் மீதும் பாத்தீங்கன்னா பொருளாதார தடையை விதிச்சிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா, ஈரான் இருந்து சில பெட்ரோ கெமிக்கல் ப்ராடக்டை வந்து அந்த நிறுவனங்கள் வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்தியாவை சேர்ந்த ஒரு 8 நிறுவனங்கள் மீது வந்து அமெரிக்கா பொருளாதாரத்தை தடை விதிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை, அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வரி தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே இந்தியாவை மதிக்காமலே வந்து ட்ரம்ப் அறிவிச்ச அந்த 25% வரி தான் வந்து இன்னைக்கு பெரிய பேசுபொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாம பொருளாதார வல்லுநர்கள் இடையில வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா பல நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் வரி விதிக்கிறவரு ஒரு சில நாடுகள் மேல மட்டும்தான் என்ன பண்றாருன்னா அவங்க கூட எந்த விதமான பேச்சுவார்த்தை அவங்களோட பேச்சையும் மதிக்காம ட்ரம்ப் வரி விதிக்கிறது என்னன்னா அவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய நட்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நாடுகள் மீது மட்டும்தான் அப்படியான நடவடிக்கை வந்து ட்ரம்ப் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஒரு சில மாதங்களாவே, ஒரு மாதமாவே ட்ரம்ப் பாத்தீங்கன்னா பல நாடுகள் மீது அதிகப்படியான வரிகளை விதிக்கிறார் அப்படின்னாலும் இந்தியா மீது வந்து எப்போ வரி விதிக்க போறாரு, எப்ப வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு நட்பு இருக்குது, அதனால வந்து இந்தியா மீது குறைந்த அளவிலான வரி தான் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா வந்து இன்னொரு பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்க அதிபர் donald trump வந்து என்னோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறது மோடி பல இடங்களில் குறிப்பிட்ட ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து அமைச்சர்களை, மத்திய அமைச்சர்களே வந்து அமெரிக்காவும் நம்மளுக்கும் நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது உண்மைதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து கடந்த ஜனவரியில பதவியேற்றதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மீது இந்தியாவை அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் ஒரு இது பண்ணணுமோ அது எல்லா வேலைகளையுமே செஞ்சிட்டு இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியர்களை வேலைக்கு எடுக்காதீங்க, இந்தியர்களை வந்து ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் இருக்க பல நிறுவனங்களுக்கு அவர் உத்தரவிட்டாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு மாநாட்டிலேயே பாத்தீங்கன்னா இந்தியர்களை வந்து அதிக அளவிலான இடங்கள்ல வேலைக்கு அமர்த்தாதீங்க, அமெரிக்கர்களை வந்து வேலைக்கு அமர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கும் இந்த இவங்களுக்கும் வழங்கக்கூடிய விசாக்கள்லையும் பாத்தீங்கன்னா கடுமையான கட்டுப்பாடுகள் வச்சாரு. ஏன்னா அந்த போன்ற விசாக்களை வந்து அதிகமா பயன்படுத்தக்கூடியது இந்தியர்கள் தான். அதுக்கு மத்திய இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு அதிக அளவுல வரக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப இதா இருக்கிற ஒரு ரொம்ப விடாப்பிடியா இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க இது இந்த இது வரலாற்றுல வந்து ஒரு கடுமையான ஒரு ஒரு நெருக்கடியை உருவாக்கக்கூடிய ஒரு அதிபரா உருவாயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அவர் வந்து என்னோட நண்பர் அப்படின்னு பிரதமர் மோடி வந்து சொன்னாலுமே அதை வந்து ட்ரம்ப் வந்து அதை கண்டுக்கிட்ட மாதிரியே இல்லை. அதன் தொடர்ச்சி தான் பாத்தீங்கன்னா இந்தியா மீது 25% வரியை வந்து அமெரிக்கா விதித்திருப்பது. அதாவது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே வரியை விதிச்சிருக்குங்கிறது பெரிய ஒரு ஐயக்கத்தனம் அப்படிங்கிறத தவிர வேற எந்த மாற்று கருத்துமே இதுல சொல்ல முடியாது. இதுக்கிடையில நக்கலா வேற வந்து ஒரு விஷயத்த வந்து ட்ரம்ப் வந்து தன்னோட சோசியல் மீடியா பேஜஸ்ல வந்து என்ன பண்ணிருக்கா அப்டேட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியா மீது வந்து 25% வரி விதிச்சா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டுட்டோம். அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை வந்து ஒருங்கிணைத்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து விற்பனை செய்வதற்கான ஒரு ஒப்பந்தம். அது போக பாத்தீங்கன்னா அமெரிக்கா சார்புல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ஒரு பெரிய எண்ணெய் கிடங்கை உருவாக்குறதுக்கான ஒரு இதையும் போட்டிருக்கோம். அப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இருந்து உலக பல்வேறு நாடுகளுக்கு வந்து எண்ணெய் கச்சா எண்ணெய் விற்பனை செய்யப்படும். ஒரு காலகட்டத்துல வந்து இந்தியாவே பாகிஸ்தான்ல வந்து கச்சா எண்ணெய் வாங்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நக்கலா வந்து ஒரு விஷயத்த பதிவிட்டு இருக்காரு. இதுதான் இந்தியாவை மிகவும் நேசிக்கக்கூடிய எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கடும் கோபத்தையும் ஒரு இதையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ட்ரம்ப் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த தொடர்ச்சியா செய்யறாரு அப்படின்னா, இஸ்ரேல் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உக்ரைன், இஸ்ரேல் விவகாரத்துல பாத்தீங்கன்னா ஈரான் தொடர்ச்சியா வந்து இது பண்றாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்து ஒரு போர் நடந்த போது ஈரான் பாத்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீது கொடுத்தாங்க. உடனே வந்து அமெரிக்கா கோதாவில குதிச்சு அமெரிக்கா இது ஈரானோட இந்த அணு ஆயுத செறிவூட்டு மையங்களை குறி வச்சு அழிச்சாங்க. இதை தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஈரான் வந்து அமெரிக்காவோட இது மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்க. இதுக்கடுத்து வந்து போர் வந்து முடிவுக்கு வந்தாலுமே ஈரான் மேல வந்து ஈரானையும் இனிமே வளர்ந்துடக்கூடாது. அதான் அந்த இதுக்கு மத்திய கிழக்கு நாடுகள்ல வந்து ஈரான் வந்து வளர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து அங்க போட வச்ச முடியாது. ஏன்னா ஈரானை சுற்றி இருக்கிற பல்வேறு நாடுகள்ல அமெரிக்கா இராணுவ தளங்கள் அமைச்சிருக்குது. ஈரான் வந்து வளர்ந்துட்டா வந்து அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் வந்து வெளியே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கிற நாடுகளை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அப்படிங்கிறதுல அமெரிக்கா வந்து ரொம்ப தெளிவா இருக்குன்னா அதனால ஈரானை எக்காரணம் கொண்டும் வளர்த்து விடக்கூடாது. ஈரானுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு உதவி செய்யறேன்னா இந்தியா தான். ஏன்னா கச்சா எண்ணெய் ஒரு அளவுக்கு குறிப்பிட்டத்தக்க அளவுக்கு வந்து ஈரான் வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடு இந்தியா. ஸோ இந்தியாவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா ஈரானை இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் அவர் இந்தியா மீது இந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டுகிட்டு வராரு. ஆனா இதை வந்து வெளியுறவுத்துறை மூலமா வந்து இந்த பிரச்சனைகள் சரி செய்யலாம். ஆனா வந்து கடந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல எவ்வளவு வந்து ஈஸியா வந்து எவ்வளவு அமெரிக்கா கூட எவ்வளவு நெருக்கமா இருந்து இது போல நிறைய பொருளாதார பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சாங்களோ அதை வந்து இப்ப சரி செய்ய முடியாம தவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உக்ரைன் உக்ரைனுக்கு வந்து தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு ரஷ்யா வந்து போரை நிப்பாட்டணும் போரை நிப்பாட்டணும் அப்படின்னு அமெரிக்கா தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உக்ரைன் வந்து அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துறதுக்கு அணு ஆயுதத்துல இருந்து, ஆயுதங்கள்ல இருந்து, டாங்கிகள்ல இருந்து, பண வசதியில இருந்து வீரர்கள் வரைக்கும் அமெரிக்கா சப்ளை பண்ணுது. உக்ரைனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உதவிகளும் பண்ணிக்கிட்டு ரஷ்யா வந்து போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஐயக்கத்தனம். அந்த வேலையை வந்து ட்ரம்ப் செஞ்சுக்கிட்டு இங்க ரஷ்யா அவங்ககிட்ட வந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்தியா மேல இந்த மாதிரி ஒரு பொருளாதார தடையை வைக்கிறாரு. ஆனா இது எதையுமே செய்ய முடியாம இந்திய மத்திய அரசு பாத்தீங்கன்னா, குறிப்பா பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சர்கள் வந்து உண்மையிலேயே கடுமையான நெருக்கடியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல கடுமையா எதிரொலிக்கிறது. இந்த விவகாரத்துல மத்திய அரசு குறிப்பா வந்து பிரதமர் மோடி என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும்? உண்மையிலேயே வந்து rahul gandhi சொல்ற மாதிரி வந்து பிரதமர் மோடி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட வந்து இது தொடர்பா பேசுறதுக்கு பயப்படுறாரா, இல்ல சீனாங்கிற பேரை உச்சரிக்கிறதுக்கே பயப்படுறாரா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க சொல்லுங்க. ட்ரம்ப் அதிபரை அடக்கிறதுக்கு மத்திய பாஜக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தா சரியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.